என் பேர் ஆரோக்கியசாமி, புதுக்கோட்டை மாவட்டம் லட்சுமணபட்டியில் இருக்கேன். எனக்கு நாலு பொம்பளை பிள்ளைய, ஒரு பையன். நாற்பது வருஷமாக குடிப்பழக்கத்தை அடிமையாக இருந்தேன். ஒரு நாளைக்கு பத்து கோட்ரு எட்டு கோட்ரு வரையும் போகும். மீடியமாக ரெண்டு கோட்ரு குடித்தா ஓரளவுக்கு நிதானமாக இருப்பேன். பத்து கோட்ரு எட்டு கோட்டெல்லாம் குடித்தா அங்கங்கே உளறிக்கிட்டு எங்கே நான் கிடக்கிறேன் என்னங்கிறதே எனக்கு தெரியாது. குடிச்சிட்டு ஒரு அலம்பலம் பண்ணுவேன். வண்டியை எடுத்துக்கிட்டு எங்கே தான் போகிறேன் எங்கே தான் வரேன்னு எனக்கே சுயநிலைமே தெரியவே தெரியாது.
குடிச்சிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப வம்பு பண்ணுறாங்க. நம்ம சில நேரம் வீட்டில் வச்சு பூட்டி வச்சாலும் அந்த ஜன்னலெல்லாம் உடச்சிட்டு வெளியில் வந்து அந்த மாதிரியும் பண்ணியிருக்காங்க. சில நேரம் டிவியை உடச்சிருக்கிறாங்க. எங்கள் அப்பா தம்பி என்னுடைய தம்பியை அருவாவை எடுத்து வெட்ட போயிருந்திருக்கிறாரு.
நாங்கள் ஒரு நைட்டு நிம்மதியாக தூங்குனதில்லை. அப்பா போதை போடும் போதெல்லாம் தெருவே தூங்கும். நாங்கள் அப்பாவுக்கு முழிச்சு வந்து படுப்பான் வந்து படுப்பான்னு சொல்கிறதுக்கே விடிஞ்சு போயிடும். எல்லாரும் விடிஞ்சு முழிச்சிருப்பாங்க, நாங்கள் விடிஞ்சு தான் தூங்குவோம். அப்படி கொடுமையெல்லாம் அனுபவிச்சோம் அப்பானால.
குடினால் வந்து சம்பள பணத்தை வாங்கிட்டு வரும்போது சூதாட்டத்தில் குடிச்சிட்டு சூதாடும்போது சூதில் விட்டுருக்குறேன். பஸ் ஸ்டாண்டில் ப பணம் காசு, இது என்ன பணம் இது என்ன காசு அப்படின்னு உதறி விட்டுட்டு அப்படியும் வந்திருக்கிறேன்.
இந்த ஊரில் முப்பத்தாறு குடி இருக்குன்னா முப்பத்தாறு குடியிலையும் ஒரு வீட்டில் கூட சண்டைக்கு போகாத ஆளே கிடையாது. தண்ணியை போட்டாருன்னா அப்படி சண்டைக்கு போவார் எல்லார்ட்டையுமே. ஊரே நின்று தெரு ஒவ்வொரு தெருவுலேயும் நின்று போய் நின்று நின்று கத்துவார், பேசுவார். நாங்கள் போய் வாப்பா வாப்பான்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு வருவோம்.
அப்பாவை எங்கள் முன்னாடியே திட்டும்போது நாங்கள் போய் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்போம்.
நாற்பது வருஷம் என்னதான் எங்கள் வீட்டில் காசு பணம் இருந்தாலும் நிம்மதின்ற ஒன்றே இருக்காது. ஏதாவது நாலு நல்லது கெட்டது எது வந்தாலும் குடிச்சிட்டு நாங்கள் எங்கள் அப்பாவை மட்டும் தான் கண்ணோக்கி பார்த்துக்கிட்டே இருப்போம். ஐயோ இவர் எதுவும் பிரச்சனை பண்ணிடுவாரா பண்ணிடுவாரா, ஏன்னா ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணுமே, அவங்க யாராவது அடிக்க வருவாங்க, சண்டைக்கு வருவாங்க, எங்கள் அப்பாவை போட்டு அடிப்பாங்க. அந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்கு.
ஒரு நைட்டு கூட அம்மாவை வந்து அப்பா தூங்க விட்டது கிடையாது. போட்டு அடிப்பார், அம்மாவை சாப்பிட விட மாட்டார்.
செத்த வீடாக இருந்தாலும் அங்கே போய் தண்ணியை போட்டு பிரச்சனை பண்ணுவார்.
சில நேரம் குடிச்சிட்டு வந்தால் வீட்டுக்குள்ளே கூட வந்து தூங்க மாட்டார், தெருவில் தான் தூங்குவார். அப்போ அப்பாவை நாங்கள் தெருவில் போய் தான் நின்று எழுப்புவோம், வீட்டுக்கு வாப்பா வீட்டுக்கு வாப்பா வீட்டுக்கு வாப்பான்னு.
இப்படி இருக்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதத்தில் எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்துட்டு நால்மாவடி thirappin vasal jebam த்துக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே ப்ரேயர் முடிஞ்சதுக்கப்புறம் மோகன் ஐயா அவங்க எங்கள் அப்பா தலையில் கை வச்சு ரொம்ப பாரமாக ப்ரேயர் பண்ணியிருந்தாங்க.
நானும் ஜெபம் பண்ணேன், ஏசப்பா எனக்கு இதோட இந்த குடிப்பழக்கம் நிற்கணும் அப்படின்னு நானும் மன உருக்கமாக ஜெபம் பண்ணேன். ஜெபம் முடித்து வெளில வந்தேன். அன்னைக்கே எனக்கு அந்த எண்ணமே இல்லை, அந்த குடிக்கணுங்கிற எண்ணமும் வரல. அங்கேருந்து வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து எனக்கு குடிக்கணுங்கிற எண்ணமும் வரல.
இப்போ வந்து எங்கள் அப்பா குடிக்கிறதே இல்லை, கெட்ட வார்த்தை பேசுறதில்ல. இன்னொன்று, நாங்கள் வீட்டுக்கு வரணுன்னா ரொம்ப சந்தோஷமாக வர்றோம். ஊரில் உள்ளவங்களே ஆச்சரியப்பட்டு எங்கள்கிட்ட சொல்கிறாங்க.
தூங்குறதுக்கு நாங்கள் ஏங்கின காலம் போய் இன்னைக்கு மனசு நிம்மதியாக நாங்கள் இங்கே வந்தால் தூங்குறோம். எங்கள்கிட்ட நல்லா பேசுகிறாரு, பிள்ளைங்கள்ட்ட நல்லா பேசுகிறாரு, அம்மாட்ட நல்லா பேசுகிறாரு.
இப்போ எந்த ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னாலும் அவ்வளோ சந்தோஷமாக போவோம். இப்போ எங்கள் அப்பா பற்றி கவலைப்படுறதே இல்லை.
ரெண்டரை வருஷம் ஆகுது எனக்கு குடிக்கணுங்கிற அந்த எண்ணமே இல்லை சுத்தமாக. அப்புறம் குடிக்கிறவங்களை கண்டாலும் நான் எட்டி ஒதுங்கி வந்துடுறது.
சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா பைபிள் எடுத்து ப்ரேயர் பண்ணி நாங்கள் பார்த்ததே இல்லை. ஆனால் இப்போ பைபிள் எடுத்து படித்து ப்ரேயர் பண்ணுறதை பார்க்கையில எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ எங்கள் குடும்பம் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அந்த அதை எங்களால் வார்த்தையால் சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
டெய்லி ஒரு மணி நேரம் பைபிளை வச்சு ஜெபம் பண்ணுறேன். நாற்பது வருஷம் குடிப்பழக்கத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுத்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி சோஸ்திரம்.